அன்பிற்குரிய சகோதரர்களே, அவர் விவாதத்துக்கு வராம இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்களாக ஆரம்பத்துல அவர் முன்வைத்தாரோ அந்த ஒவ்வொன்றுக்கு வருவோம். அவர் வைத்த விமர்சனங்கள் ஒவ்வொன்றுக்கு வருவோம். அவர் நமக்கு எதிராக வைத்த எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் நாங்க பதில பார்ப்போம். முதலாவதா என்ன சொல்றார்? அப்துல் ராசிக்குடன் விவாதம் செய்வதற்கு எனக்கு முடியாது, காரணம் அவருக்கு தகுதி இல்லை, அவருக்கு வந்து அந்த விவாதம் செய்வதற்கு அடிப்படையான தேவையான நாலேஜ் இல்லை, அது அதுக்கு சம்பந்தப்பட்ட அறிவு இல்லை என்றதனால நான் அவருடன் விவாதிக்க மாட்டேன் என்று ஒரு காரணத்தை முன்வைத்திருந்தார். அதுக்கு அவர் நியாயம் கற்பிக்கிறதுக்காக நொண்டி சாட்டுப்போக்குகளை, நொண்டி காரணங்களை முன்வைத்திருந்தார். என்ன முதலாவது சொல்றாரு, அவருடைய அறிவு பாருங்க எந்த அளவுக்கு அறிவாளி என்று அவர் சொல்றாரு. நீங்க வந்து ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, இன்டர்வியூக்கு போனா உங்களோட குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லி அந்த இன்டர்வியூல வச்சு இன்டர்வியூ போர்டுல இருக்கிறவங்க கேட்பாங்க. ஒரு தொழிலுக்காக போறீங்க, ஒரு ஜப் எடுக்க போறீங்க, அதுல வந்து நீங்க தகமை, உங்களுடைய கல்வி தகமை என்னவென்று கேட்பார்கள். அந்த நேரத்துல நீங்க என்னுடைய கல்வி தகமையை கேட்பதற்கு நீங்கள் யார் என்று கேள்வி கேட்பீங்களா, அல்லது உங்களோட கல்வி தகமைக்கான சான்றிதழ்களை வழங்குவீங்களா? அந்த இடத்துல கேள்வி கேட்டா, கல்வி தகமை என்னிடம் கேட்பதற்கு நீங்கள் யார் என்று கேள்வி கேட்டால் அது எப்படி பைத்தியக்காரத்தனமோ அந்த மாதிரிதான் இவர்களுடைய நிலையும் இருக்கிறது. ரோட்ல போறவங்க கிட்ட எல்லாம் நாங்க குவாலிபிகேஷன் கேட்கல, நம்மோட பஞ்சாயத்துக்கு வர்றீங்களே அவர்கிட்ட தான் குவாலிபிகேஷன் கேட்கிறேன்னு ஒரு வாதத்தை வைக்கிறார்.
இப்ப நீங்க எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கீங்க, உதாரணத்துக்கு எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறீங்க. நீங்க ஒரு ஸ்கூலுக்கு ஜொப், எனக்கு டீச்சிங் ஜொப் தாங்க அப்படின்னு கேட்டு போறீங்க. அப்ப அந்த ஸ்கூல்ல என்ன செய்வாங்க, அல்லது ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கு போறீங்க வைங்களேன், அப்ப அவங்க வந்து என்ன கேட்பாங்க, உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, உங்களோட நீங்க ஓ லெவல் செஞ்சீங்களா, ஏ லெவல் செஞ்சீங்களா, யூனிவர்சிட்டி முடிச்சீங்களா, என்ன குவாலிஃபிகேஷன் கேட்பாங்க. இப்போ நீங்க எப்படி குவாலிஃபிகேஷன் கேட்பீங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவரோட சண்டை பிடிப்பீங்களா? நீங்க போய் ஜொப்ப கேட்டதுனால அவங்க இதை சொல்றாங்க. நீங்க ரோட்ல போகும்போது யாராவது உங்களை பிடிச்சி உனக்கு நீ உன்கிட்ட ஓ லெவல் ரிசல்ட் செய்கிறா, நீ ஏ லெவல் எழுதிக்கிறியா, அல்லது நீ அது படிச்சுக்கிறியா இது படிச்சுக்கிறியா, ரோட்ல போறவங்க பிடிச்சி பிடிச்சி கேட்டா அது நியாயம் இல்லை. விளங்குச்சா? நாங்க வந்து இப்போ நாங்க வந்து அவர் இதை படிக்கணும் இவர் இதை அதை சொல்ல வரையில நீங்க எங்களை விவாதத்துக்கு அழைச்சிக்கிறீங்க. முஃபாரிஸ் ரஷாதி, முஃபாரிஸ் தாஜுதீன் ரஷாதி விவாதத்துக்கு அழைச்சிங்க, அதனாலதான் நாங்க அதை கேட்டோமே தவிர நீங்க ரோட்ல போனா நடந்து போனா உங்களை பிடிச்சி நீ ஓலல் எடுத்துக்கிறியா, நீ உனக்கு உசூல் தெரியுமா ஃபிக்கு தெரியுமான்னா அது பைத்தியம் அது.
அன்பான சகோதரர்களே, இந்த கல்வி தகமை இன்டர்வியூ என்ற உதாரணம் எடுத்தாரே, இது இந்த மார்க்கத்துல நடக்கிற விவாதங்களுக்கு பொருந்துமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஜொப்புக்கு போறதுக்குரிய கல்வி தகமை சம்பந்தப்பட்ட ஒன்றா, அல்லது அனைவருடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டிய ஒன்றா? இன்டர்வியூக்கு ஒருத்தன் வந்து குவாலிபிகேஷன் இருந்தவன் தான் வர வேண்டும் என்று விளம்பரம் செய்வான். அப்ப அந்த விளம்பரத்துல எது கல்வி தகமை என்று அவன் குறிப்பிட்டு இருப்பானோ அவர்கள் தான் அந்த ஜொப்புக்காக, அந்த தொழிலுக்காக, அந்த வேலை வாய்ப்புக்காக அவன் விண்ணப்பிக்க வேண்டும். எவன் தொழில் தகமை இதுதான் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தானோ அந்த தொழிலுக்காக விண்ணப்பிப்பவன் வந்து எனக்கு ஜொப்ப தாங்கன்னு சொன்னா, நாங்க சில குவாலிபிகேஷன் கேட்டிருந்தோமே அது உங்ககிட்ட இருக்குதா இல்லையான்னு கேட்பான். இது அப்படிப்பட்டோம்னா மார்க்கம் பேசுவது என்பதும் சத்தியத்தை நிலைநாட்டணும் என்பதும் இப்படிப்பட்ட ஒரு விஷயமா? சத்தியத்தை நிலைநாட்டுவது என்பது குவாலிபிகேஷனை வச்சுதான் நிலைநாட்ட வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களா? இதுதான் காலம் தொட்டும் வரக்கூடிய வழிமுறையாக இருக்கிறதா? யார் இந்த மார்க்கத்துக்கு எதிராக களமிறங்குவார்களோ அவர்களுக்கு எதிராக சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக வாய்ப்பு கிடைக்காதா என்று பார்த்து அப்படியே வரிஞ்சி கட்டி கொண்டு போய் பதில் சொல்வதற்கு கடமைப்பட்ட அழைப்பாளர்கள், ஆலிம்கள் இன்னைக்கு என்ன நிலைமைக்கு போயிட்டாங்க? சுன்னத்து வல் ஜமாத்காரன் எப்படி கேட்டானோ, ஆரம்பத்துல உனக்கு அந்த தகுதி இருக்குதா, இந்த தகுதி இருக்குதா, உனக்கு நஹுவு தெரியுமா, தஃசீர் தெரியுமா, பதினாறு பதினேழு பதினெட்டு கலை தெரியுமான்னு கேட்டு பந்தா காட்டினாங்களே, அதே பந்தாவை இவர் நவீன வடிவத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் இந்த சத்தியத்தை நிலைநாட்டுற பயணம் சம்பந்தமாக, இந்த பணி சம்பந்தமாக எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை சொல்கிறது? அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி பதினோராவது வசனத்தில் சொல்றான், வக்காலு லை யதுகுலல் ஜன்னத இல்லா மன் கான ஹூதன் அவ் நஸாரா. வேதக்காரர்கள் சொன்னாங்க, யூதர்களாக இருந்தாலோ அல்லது கிறிஸ்தவர்களாக இருந்தாலே தவிர சொர்க்கத்துக்கு நுழைய முடியாது என்று வேதக்காரர்கள் ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், தில்க அமானியுஹும், இது அவர்களுடைய வெறும் கற்பனை யூகம். குல், நபியே சொல்லுங்கள், ஹாத்து புர்ஹானகும், உங்களுடைய சான்றுகளை கொண்டு வாருங்கள், இன் குந்தும் சாதிக்கீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் என்று நபிக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறார். நீங்க சான்றுகளை கேளுங்க. அவங்க ஒரு பொய்யான சொல்லை சொல்கிறார்கள், அவதூறு சொல்கிறார்கள், வேதத்தில் இல்லாததை சொல்கிறார்கள், மறுமை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பேசுறாங்க, அவங்களோட வேதத்துல உள்ள மாதிரி சொல்றாங்க. ஆனா அப்படி ஒன்று இல்ல, அது கற்பனையாக யூகமாக சொல்லக்கூடிய ஒன்று என்பதனால நபியை நீங்க அவங்களுக்கு அறை கூவல் விடுங்க. குல், நபியே சொல்லுங்க, ஹாத்து புர்ஹானக்கும், உங்களுடைய புர்ஹான்களை கொண்டு வாருங்கள், ஆதாரங்களை கொண்டு வாருங்கள். இன் குந்தும் சாதிக்கி, நீங்கள் உண்மை பேசுபவர்களாக இருந்தார், நீங்க சத்தியவாதிகளாக இருந்தா உங்களோட ஆதாரத்தை கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதக்காரர்களை நோக்கி ஆதாரம் கேட்டாங்க. இதானே விவாதம். விவாதம் என்றால் எதிர்த்தரப்புல ஒரு வாதம் வைப்பார்கள், அதற்கான ஆதாரத்தை கேட்போம். ஆதாரத்தை கேட்கும் போது எதிர் தரப்பு சமர்ப்பிக்கணும். யார் ஆதாரங்களை கேட்டு கோரிக்கை வச்சோமோ, சவால் விட்டோமோ, அவர்கள் அந்த ஆதாரம் சரியா பிழையா, ஆதாரமாக முன்வைத்ததில் உள்ள கோளாறுகள் என்னன்றதை பதிலா சொல்லுவாங்க. இப்படித்தானங்க விவாதம் உருவாகுகிறது. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை போடுறான், எதிரிகளோடு விவாதம் செய்வதற்கான அந்த அறைகூவலை, ஆரம்ப அறைகூவலை, சவாலை விடுமாறு நபிகள் நாயகத்துக்கு சொல்ல, நபிகள் நாயகமும் அல்லாஹ் தாலாவுடைய கட்டளைக்கு இணங்க சவாலை விட்டாங்க.
இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப எதை பத்தி சவால் விடுறாங்க? இஞ்சில பற்றியும் தௌராத்தை பற்றியும் சவால் விடுறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் இந்த முஃபாரிஸ் ரசாதியுடைய வாதத்தின் பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப இஞ்சில் சம்பந்தமாக முழு தெளிவோடு இருக்கணுமா இல்லையா? தௌராத் சம்பந்தமாக முழு தெளிவோடு இருக்கணுமா இல்லையா? தௌராத்துல அடிப்படை என்ன, உசூல் என்ன, நூல் வடிவம் என்ன, எப்படி அது பாதுகாக்கப்பட்டுச்சு, எந்த முறையில தௌராத்துல உள்ள கருத்துக்கள் இருக்குது, தௌராத்தை யூதர்கள் கிறிஸ்தவர்கள் வைத்திருக்கிறார்களா இல்லையா, அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ஆதாரம் அவர்களிடம் இருக்குதா இல்லையா, இதை எல்லா உசூல்களையும் தெரிந்துதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃபாரிஸ் ரசாதியுடைய கருத்து பிரகாரம் அரைக்கூவல் விட்டிருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் சென்ற வேதங்களை வாசித்திருந்தார்களா? அது சம்பந்தமான ஞானம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்ததா? இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கிறான், வமா குந்த தத்லு மின் கப்லிஹி மின் கிதாபின். நபியே, இதற்கு முன்னால் நீங்க எந்த ஒரு வேதத்திலும் வாசிக்க கூடியவராக இருந்ததில்லை. வலா தஹுத்துஹு பியமீனிக, உங்களுடைய வலது கரத்தால் இனிமேல் நீங்கள் எழுதக்கூடியவரும் அல்ல. இதன் லர்தாபல் முப்திலூன், அப்படி நீங்கள் எழுதி இருந்தால் வீணர்கள் இருக்கிறார்களே அவர்கள் சந்தேகப்பட்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான்? ரசூலுல்லாஹ்வுக்கு கிறிஸ்தவர்கள் இஞ்சில் என்று எதை வைத்திருக்கிறார்களோ அது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் வாசித்ததில்லை. தௌராத் என்று யூதர்கள் எதை வைத்திருக்கிறார்களோ அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு முன்னால் வாசித்ததில்லை. ஆனாலும் அல்லாஹ் சொல்லிட்டானா, தில்க அமானியுஹும், அவங்க சொல்ற கூற்று ஆதாரமற்ற கூற்று. இந்த இறைவன் மீது நம்பிக்கையை வச்சு தவக்கலை வச்சு அந்த வேத நூட்களை வாசித்திருக்கிறார்களா இல்லையான்றதை தூக்கி கடாசிட்டு அல்லாஹ் சொல்லிட்டானா, குல் ஹாத்து புர்ஹானக்கும், உங்களோட புர்ஹான்களை ஆதாரங்களை கொண்டு வாருங்க அல்லாஹ் சொன்னதை வைத்து அரைக்கோள் விட்டார்கள். பாரிஸ் ரசாதின் வாதம் பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இந்த கட்டளைக்கு இணங்கி அரைக்கோள் விட்டது தவறு என்று தானே சொல்ல வேண்டி வரும். அப்படியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்தார்கள்? இல்லை. எதிர்த்தரப்புல ஒரு விஷயம் தவறு என்றால் நம்முடைய குர்ஆனை வைத்து அதை நிரூபிப்பதற்கு நாங்கள் தயார் என்ற மனோநிலையில் அவன் எண்ணத்தை வச்சிருப்பான், எந்த நிலைமையில இருப்பான், அவன் இட்டு கட்டி சொல்றானா இல்லையா நமக்கு அவசியம் கிடையாது. நமக்கு ஒன்றுதான் அவசியம், ஒன்றுதான் கவனிக்கப்பட வேண்டியது, சத்தியம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யூதர்கள் இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய தௌராத்தை எல்லாம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ஆதாரம் காட்ட முடிஞ்சிச்சா? முடியல. ஒவ்வொரு கட்டத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதிராக தௌராத்ல இப்படி இருக்குது அப்படி இருக்குது என்று சொன்ன நேரத்தில் எல்லாம் கைவிரல்களால் தௌராத்திலே சில வசனங்களை மறைத்துக் கொண்டுதான் வாசித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை முறியடித்தார்கள், அது பிழை என்று சுட்டிக்காட்டினார்கள், கையை உயர்த்த சொன்னார்கள், அதுல என்ன இருக்குது என்று வாசிச்சு காட்ட சொன்னாங்க. அவர்களுடைய பொய் அம்பலமானது. இதுதான் விவாதத்தின் அடிப்படை. ஜிதால் என்று சொன்னால், விவாதம் என்று சொன்னால், தர்க்க சாஸ்திரம் என்று சொன்னால் எதிர்த்தரப்பு எந்த தகுதியில எந்த தகமையில இருக்கிறான் என்றதை பார்த்து செய்வதல்ல.
எந்த காலத்திலும் அப்படி விவாதம் நடந்ததில்லை. அதனால் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், இன்னும் சொல்ல போனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எதிரிகளுடன் பல சந்தர்ப்பங்களில் விவாதம் புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் தகமையை பார்க்கவில்லை. அவர்கள் பொய்யர்கள் என்று தெரியும், அவர்கள் அசத்தியவாதிகள் என்று தெரியும், இருட்டடிப்பு செய்பவர்கள் என்று தெரியும், வழிகேடர்கள் என்று தெரியும். ஆனா தூதர்கள் என்ற வகையில சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும். முன் வருவார்கள், நிலைநாட்டுவார்கள். அவன் எந்த குவாலிபிகேஷன்ல இருக்கிறான், படிச்சிருக்கிறானா இல்லையா, இது ஒரு வாதமே இல்லை என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுது. இதுக்கு மாற்றமாக தகுதி தேடுறவன் தகுதி உங்ககிட்ட தஸ்கியா எடுத்து உங்ககிட்ட விளக்கம் எடுத்து சர்டிபிகேட் எடுத்து தான் உங்களோட விவாதம் செய்ய வரணும்னு சொல்லி எந்த மார்க்கத்துல இருக்குது, எந்த குர்ஆன் வசனத்துல இருக்குது, எந்த ஹதீஸ்ல இருக்குது, எதுவுமே கிடையாது. அப்ப பொய்யர், அசத்தியவாதி, இவர் முன்வைத்த இந்த தகுதி என்ற போர்வையில் நழுவுவதற்கு ஒரு காரணத்தை ஏசி அறைக்குள்ள ஓசியா இருந்து ரூம் போட்டு யோசிச்சு சொல்லியிருக்கிறாரே தவிர மார்க்கத்தின் அடிப்படை இல்லை என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.